இந்த பைரவி வந்துட்டு நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் வெத்து வேட்டுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க போல. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி இருந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, அதாவது என் பேருக்கு மாத்திட்டு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம துறக்க தான் போறோம். பெண்களுக்காக வந்து ஆரம்பிக்க போற இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யார் தடுக்க நினைச்சாலும் சரி கண்டிப்பா தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி மாஸ் என்ட்ரி கொடுத்து அதெல்லாம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் பயங்கரமான அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம இலக்கியா இருந்துட்டு இந்த பைரவி கிட்ட சவால் விடுறாங்க, கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. அடுத்ததா இலக்கியா இருந்துட்டு ஒரு வீடியோ எவிடன்ஸை இந்த பைரவி கிட்ட காட்டுறாங்க. அந்த பைரவி அதை பார்த்து பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பைரவி முதல்ல என்ன நினைக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ இலக்கியா முதல்ல ஒழுங்கா நிறுத்து, எப்ப பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா போனை எடுத்து எடுத்து காட்டிட்டு அந்த வீடியோவை எல்லாருக்கும் அமுச்சு கூட அனுப்பிச்சிரு, எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி கான்ஃபிடென்ட்டோட பேசும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு, ஐயோ பைரவி மேடம் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிடையாது, இது இன்னொரு வீடியோ, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே எல்லாமே தெளிவாக புரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ வேற ஒரு வீடியோவை இங்க இந்த பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது இலக்கியாவும் கௌதமும் அவங்க பாட்டுக்கு ஒரு வழியில போயிட்டு இருக்காங்க, ஏதோ பெண்களுக்கு நல்லதை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதாவது ரெண்டு பேரோட மனசுக்குள்ளேயும் முதல்ல வந்து வர்றது யாரு, அவங்களோட மனசுக்குள்ள வந்து இப்போ என்ன தோன்ற ஒரு ஜீவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த ஆசிரமத்தை ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி ஒரு இல்லத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கான காரணமே நம்ம ரேவதி தான். அவங்களுக்கு வந்து இப்போ என்ன நிறைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் கூட வந்து இப்போ என்ன நிறைய பேர் அவங்க கடைசி காலத்துல அவங்க கூட நிறைய பேர் சந்தோஷமா பேசி பழகணும் அப்படின்றதுக்காகவும் தான். அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் இருந்துட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மாவை தான் கூட்டிட்டு வந்து நம்ம இங்க வந்து தங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருந்தாங்க. சரி, இது எல்லாமே நிறைவேறுச்சா அப்படின்னு கேட்டா அதுக்கு நடுவுல நிறைய பிரச்சனைகள் வந்து அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்க விடாம போயிட்டு இருக்கு. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது இலக்கியா இருந்துட்டு இந்த பைரவி கிட்ட ஒரு வீடியோ எவிடன்ஸ் காட்டுறாங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நேராக போய் மாணிக்கத்தோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கட்டி போட்டு அடித்து சித்திரவதை பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தையும் வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பேருக்கும் இலக்கியா பேருக்கும் மாற்றி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போனாங்க இல்லையா. அது எல்லாத்துக்குமே சேர்த்து அங்கே நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு வீடியோவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் அமைச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் இலக்கியா இருந்துட்டு இப்போ இந்த பைரவி கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. என்னடா அது பைரவி, அதாவது இதுல எஸ்எஸ்கே தானே இருக்கான், இதுல நம்ம எங்க இருக்கோம், நமக்கு எதுக்கு வந்து இப்போ என்ன காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த இடத்துல பைரவியோட உண்மையான சுயரூபம், அதாவது இங்க வந்து இப்போ என்ன பைரவி தான் எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி எல்லாத்தையுமே எஸ்எஸ்கே பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இப்போ என்ன இந்த வீடியோ மூலியமா தெளிவா தெரிய வருது. இதுல மட்டும் நீங்க சிக்கினீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து இப்போ என்ன சின்ன பின்னமா ஆயிடுவீங்க. இதுக்கு மேலேயும் வந்து இப்போ என்ன உங்களெல்லாம் சும்மா விட்டா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி பைரவியை ஒரு வழி பண்ண போறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.